ஊழல் புகார் தொடர்பாக முன்னாள் அமைச்சர் ரோஜா உள்ளிட்ட 4 பேரை விசாரிக்க பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. ரோஜாவுக்கு சிக்கல் ஆட்டத்தை ஆரம்பித்துள்ளார் chandrababu naidu என்று பலரும் தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் விமர்சனமும் செய்து வருகின்றனர். அதாவது ஊழல் புகார் தொடர்பாக முன்னாள் அமைச்சர் ரோஜா உள்ளிட்டரை 4 பேரை விசாரிக்க விஜயவாடா போலீஸ் ஆணையருக்கு பரிந்துரை செய்துள்ளது ஆந்திரா சிஐடி போலீஸ் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஆந்திராவில் கோலோ இந்திய விளையாட்டுப் போட்டி நடத்தியதில் ஊழல் செய்ததாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. போட்டிகளை நடத்த 150 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிலையில் டெண்டர் வழங்கியதில் முறைகேடு எனவும் புகார் எழுந்துள்ளது. ஊழல் முறைகேடு குறித்து ஆந்திரா சிஐடி போலீசாரிடம் புகார் அளித்த பல தரப்பினர் ரோஜாவை எந்த நேரத்திலும் விஜயவாடா காவல் ஆணையர் அலுவலகம் விசாரணைக்கு அழைக்கலாம் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த ஒரு தகவலை கேட்டு ஆந்திரா அரசியல் வட்டாரத்தில் பெருமளவு பேசப்பட்டும் வருகிறது. பலரும் ஆட்டத்தை ஆரம்பித்துள்ளார் chandrababu naidu என்று விமர்சனமும் செய்து வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.